12 நாள் தான் சாப்பிட்ருக்கேன். நான் இதை வந்து இன்னும் எனக்கு இந்த கண் பார்வை தெளிவாகி வண்டி எடுத்துருவேங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
Panneerselvam sir.
நான் கரூர்லேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ஓய்வு பெற்ற நடத்துனருங்க, அரசு போக்குவரத்து கழகத்துலேருந்து. கண் பார்வை வந்து எனக்கு பிரச்சனையாகவே இருந்ததுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சது, அப்புறம் அப்படியே சுத்தமாக மறைஞ்சிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா விஷன் நல்லா இருக்குங்க எனக்கு. ஒரு இடது கண் மட்டும் எனக்கு பார்த்தீங்கன்னா துடிக்க ஆரம்பிச்சது. அப்படியே ஒரு 20 செகண்ட் 30 செகண்ட் மூட ஆரம்பிச்சிடும். அதனால இடது கண் மூடும் போது வலது கண்ணும் மூட ஆரம்பிச்சிடும். அதனால என்னால் டூ வீலர் எடுக்க முடியலைங்க. 5 வருஷம் ஆச்சு நான் டூ வீலர் எடுத்து தொடச்சி தொடச்சி வச்சிருக்கேன். நானும் நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேங்க. இப்போ நான் ப்ராடக்ட் எடுத்து ஒரு 12 நாள் ஆகுதுங்க. அந்த துடிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கண்ணு வந்து மூடுறது கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. இன்னொன்று நான் என்னன்னு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் சாப்பிட்ட முதல் நாளே என் உடம்புல இருக்கிற அப்படியே நரம்பு பூரா ஒரு ஸ்கேன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ஆக்டிவ் ஆயிட்டேன். அதே சமயம் வந்து இல்லறம் சிறப்பாக இருக்குங்க. 67 வயசு எனக்கு, 5 வருஷம் அன்ஃபிட் ஆயிட்டேன். நான் இதை வந்து சொல்றதுக்கு வெக்கப்படலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்ணு பிரச்சனை போக்குவரத்துனால வந்து அப்படியே தடுமாற்றம் ஏற்பட்டுருச்சு. வண்டி எடுக்க முடியல, எங்கேயும் போக முடியல, அன்ஃபிட் ஆயிட்டேன். மனசு உடஞ்சி போயிட்டேன். அது வரைக்கும் நல்ல சிறப்பாக தான் இருந்தாங்க. ஆனா இந்த ப்ராடக்ட் எடுத்த முதல் நாள்ல இருந்துங்க இல்லறம் சிறப்பா இருக்கு.